Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you.
அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய அதிபர் என்று உரிமையோடு சொல்கின்ற ஒரு தகுதி எங்களுக்கு இருக்கிறது. ஏனென்று சொன்னால், சாதாரணமாக எல்லோரையும் இலகுவாக அணுகக்கூடியதாக இருக்காது. திரு சிவராஜா அவர்கள் அதிபராக எங்களுடைய கல்லூரிக்கு பொறுப்பேற்க வந்த காலம் என்பது மிகவும் ஒரு நெருக்கடியான காலம். எங்களுடைய கல்லூரியில் அப்போது ஏற்பட்டிருந்த ஒரு அசாதாரண சூழ்நிலை, அதன் காரணமாக கல்வி சூழலில் ஏற்பட்டிருந்த ஒரு வெற்றிடம், அது ஒரு சாதாரணமான நிலையாக இருக்கவில்லை. அந்த நிலையில்தான் அவர் அதிபராக எங்களுடைய கல்லூரிக்கு வந்து பொறுப்பேற்றார். அன்றிலிருந்து இன்று வரையில் மாணவர்களோடும் ஆசிரியர்களோடும் கல்வி வளர்ச்சியில் மிகவும் அர்ப்பணிப்போடு செயற்பட்ட ஒரு உயர்ந்த மனிதர் அவர். சாதாரணமாக நாங்கள் கல்லூரி அதிபர் என்று சொல்லி கடந்துவிடக்கூடிய ஒரு நிலையில் இருக்காத ஒரு உயர்ந்த மனிதர். அந்த இடைப்பட்ட கால பகுதியிலே கல்லூரியினுடைய வளர்ச்சியில் மிகப்பெரிய ஒரு பங்காற்றிய மனிதர். ஏன் இதை இந்த வேளையில் சொல்கிறேன் என்றால், எங்களுடைய பகுதி என்பது மிகவும் ஒரு பின்தங்கிய பகுதி, கல்வி ரீதியாக ஒரு வளர்ந்து வருகின்ற பகுதியாக இந்த பகுதி இருந்தது. அந்த நெருக்கடியான காலப்பகுதியில் தன்னுடைய பொறுப்புகளை ஏற்று கல்லூரியினுடைய கல்வி வளர்ச்சியில் மட்டுமன்றி சமூக ரீதியாகவும் மிகப்பெரிய பங்காற்றியவர். ஏன் இதை சொல்கிறோம் என்றால், சாதாரணமாக சகோதரி சொன்னது போன்று அவருடைய பெயரில் சிவன் இருப்பதோ இல்லையோ, அவர் எப்போதுமே ஒரு உமை ஒரு பாகன்.
பவியன்றியோடு இல்லாமல் நாங்கள் பார்த்ததில்லை. அப்படி ஒரு சமூகத்தினுடைய ஒரு முன்னுதாரணமாக திகழ்ந்தவர். அங்கு நடைபெறுகின்ற எங்களுடைய சமூக விடயங்கள் அனைத்திலும் அவர்கள் இருவரும் தங்கள் குழந்தைகளோடு எல்லா இடத்திலும் வருவார்கள். ஒரு நல்ல விடயமாக இருந்தால் என்ன, அல்லது துன்பகரமான விடயங்களாக இருந்தால் என்ன, இந்த மல்லாவியை சுற்றியுள்ள சமூகங்களோடு அவர்கள் மிகவும் நெருக்கமாக இருந்தவர்கள். அந்த காலப்பகுதியில் அவர் தலைமை ஆசிரியராக இருந்த வேளையில் நாங்களும் அந்த கல்லூரியில் கல்வி கற்று மிக உயர்ந்த நிலைகளில் பல மாணவர்கள் உலகெங்கும் வியாபித்திருக்கிறார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் மல்லாவி மகா வித்தியாலயம் மல்லாவி மத்திய கல்லூரியாக பரிணமித்து அதனுடைய அதிபராக அவர் இருந்த காலங்களில் அவரிடம் கற்ற மாணவர்கள், அவர்களுடைய நெறியாள்கையின் கீழ் அவர்களுடைய ஆசிரியர்களின் கீழ் கற்ற மாணவர்கள் இன்று உலகெங்கும் மிக மிக உயர்ந்த பதவிகளிலும் மிகவும் கௌரவமான நிலைகளிலும் இருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரையில் நான் ஊடகத்துறையில் இருந்தபோது பலர் கேட்பார்கள், எந்த கல்லூரியில் அல்லது எந்த ஊரில் நீங்கள் கல்வி கற்றீர்கள் என்றால் மல்லாவி மத்திய கல்லூரி என்று சொல்வதில் எங்களுக்கு நிறைவான பெருமை இருக்கிறது. அப்படி சொல்கின்ற போது யார் அந்த காலத்தில் அதிபராக இருந்தவர் அப்படின்னு சொல்கின்ற போது சிவராயா சார் அவர்களுடைய பெயர்களை உச்சரிக்கின்ற போது அவரோடு படித்த அவருடைய பல்கலைக்கழக நண்பர்கள் கூட என்னோடு எல்லாம் அளவலாவி இருக்கிறார்கள். ஆகவே மிகவும் ஒரு பெருமையான விடயம். அது மட்டுமன்றி அவர் காலை வேளையில் இந்த நற்சிந்தனை சொல்கின்ற போது அவர் அடிக்கடி வருவார். அது அந்த மோட்டிவேஷன் ஸ்பீச்னு சொல்வார்கள். அதாவது ஒரு உஷார் துணையான விடயங்களை அப்போது சொல்வார். உண்மையில் என்னை பொறுத்தவரையில் நானெல்லாம் மிகவும் ஒரு பின்தங்கிய கிராமங்களில் இருந்துதான் இந்த கல்லூரிகளில் கற்ற மாணவர்கள். நம்மை போன்ற மாணவர்களுக்கு இந்த பல்கலைக்கழகம் ஒன்று இருக்கிறது, அதில் மேற்படிப்பு இருக்கிறது, அதற்கு அப்பால் கற்கை நெறிகள் இருக்கின்றன என்பது தொடர்பாக பெரிய அளவில் அறிந்திருக்கவில்லை. அந்த வேளைகளிலே அந்த நற்சிந்தனைகள் மூலமாக அந்த மாணவர்களுடைய உள ஆற்றலை தூண்டிவிடுகின்ற அல்லது மேம்படுத்துகின்ற விடயங்களை அவர் ஒவ்வொரு நாள் வெள்ளிக்கிழமை அல்லது திங்கட்கிழமை காலையில் அவர் வந்து சொல்லுவார். அது உண்மையிலே மிக பிரதானமாக எங்களை எல்லாம் அது தூண்டிவிட்டது. அதன் மூலமாகத்தான் நாங்கள் மேலும் மேலும் அந்த உயர்கல்வியை நோக்கி செல்வதற்கு ஒரு தூண்டுதலாக இருந்தது என்பதை நாங்கள் உணர்கிறோம். அப்படியான விடயங்களை எல்லாம் அதிபர் அவர்கள் எங்களுக்கு ஆற்றியிருக்கிறார். அக்கால பகுதியில் மிகவும் அர்ப்பணிப்போடு முள்ளியவளையிலிருந்து வாராந்த விடுமுறைகளுக்கு கூட அங்கு செல்லாமல் எங்களோடு அந்த கிராம மக்களோடு குடிமக்களாக அந்த குடிகளில் ஒருவராக வாழ்ந்து இந்த கல்லூரியினுடைய கல்வி வளர்ச்சிக்கும் மாணவர்களுடைய கல்வி வளர்ச்சிக்கும் மிகுந்த சேவையாற்றிய திரு சிவராஜா அவர்கள், அதிபர் அவர்கள் இன்னும் இன்னும் பல நூறு ஆண்டுகள் நோய் நொடியின்றி மிகவும் சந்தோஷமாக வாழ வேண்டுமென்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, வாழ்க்கை என்பது செல்வங்களோடு வாழ்வது என்பதற்கப்பால் நிம்மதியாக வாழ்வதுதான் ஒரு சிறப்பான வாழ்வு. இந்த சிறப்பான வாழ்வை சிவராஜா சார் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை என் கண்கள் ஊடாக நான் பார்க்கின்றேன். பல்வேறு நெருக்கடிகள், சிக்கல்கள் இருந்த போதிலும் அவற்றிலிருந்து மீண்டு அவர் மிகவும் நிம்மதியாக இருக்கிறார் என்பதை அவருடைய முகம், அவருடைய துணைவியாருடைய முகம் எங்களுக்கு சான்றாக இருக்கிறது. ஆகவே இன்னும் இன்னும் சிறப்பாக நெடுவூழி காலம் வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.